அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கர்த்தர் கவனித்து கேட்பார் இந்த காரியத்தை குறித்து இப்போது நமக்கு நல்ல ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். அநேக சகோதரிகளுக்குள்ள இந்த காரியம் இருக்கும். நம்ம நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ சமீபமாக நம்மளால் ஜெபம் பண்ண முடியல, பைபிள் படிக்கவும் முடியல. என்ன நடந்தது? ஏன் அந்த ஜெபத்தில் இருக்கணும்னு நினைக்கும்போது தான், ஜெபம் பண்ணணும்னு நினைக்கும்போது தான் ஏதோ ஒரு காரியம் எனக்கு தடையாக வருது. இந்த வேதம் வாசிக்கணும்னு நான் உட்காரும்போது தான் எங்கேருந்து வரும்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு தூக்கம் வருது. அதனால் இது வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. நீங்கள் வேதனைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா தேவனுடைய ஐக்கியத்திலேருந்து ஒருவேளை நான் வெளியே வந்துட்டேனோ, அதனால தான் என்னால் முடியலையோ, ஒருவேளை உலகம் என்னை ஆளுகைக்கு தொடங்கிருச்சோ, இது எல்லாமே இருக்கும். இதனால் நீங்கள் மனசால் வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, ரொம்ப வேதனைப்படுவீங்க. நம்மளால் முடியலையே, அதை யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது. இந்த உலகத்தான் என்னை வந்து இந்த மாதிரி ஆக்கிட்டான், என்னால் வேதத்தை கூட படிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த வேதனை எல்லாவற்றையும் உங்களை காண்கிற தேவன் எல்லாவற்றையும் நோக்கி கொண்டு தான் இருப்பார். அதை முதலாவது அதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த தேவனை நீங்கள் அறியாத இருக்கும்போது தான் உங்களை அழைத்த தேவன், இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத போதும் அறியாத இருக்கும்போது தான் உங்களை அழைத்தவர் ரட்சிப்பை கொடுத்தார். அப்படிப்பட்ட தேவன் அன்னைக்கு நீங்கள் அழைக்காமல் இருக்கும்போதே, நீங்கள் அவரை தேடாது இருக்கும்போதே உங்களை அழைத்தவர் இப்பொழுது எப்படி உங்களை கைவிடுவார்? இந்த கடைசியாக நம்ம கிறிஸ்துவுடைய வருகைக்கூடிய காரியம் நெருங்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி ஒரு தீமையான ஒரு சிந்தையை கொண்டு வந்து கிறிஸ்துவை விட்டு நம்மை வெளியே கொண்டு போகும்படியாக தான் இந்த உலகத்தானுடைய சூழ்ச்சி.
அதனால் அதை குறித்து நீங்கள் ஒன்றுமில்லை, ஒரு நாளும் உங்களை பிரிக்கவே முடியாது. சரி, இதை குறித்தாக மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இங்கே பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புத்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தேவன் சர்வ உலகத்தையும் ஆளுகை செய்கிறவர். சர்வமும் இங்கே பூமியில் இரண்டு பேர் அவரை குறித்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை அவர் கவனித்து கேட்கிறார். ஏனென்றால் அந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சம்பாத்தியத்தை குறித்து எத்தனை காரியத்தை குறித்து தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இரண்டு பேர் இரண்டு பேர் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நாமத்தை குறித்து அப்படின்னா கவனித்து ஏன் கேட்குறான்னா, என் நாமத்தை குறித்து இவர்களுக்கு இந்த உலகத்துக்குண்டான எல்லா காரியமும் உண்டு, அவர்களுக்கும் தேவைகள் உண்டு. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு என் நாமத்தை குறித்து இவர்கள் பேசி கொண்டிருப்பதை அவர் கவனித்து கேட்கிறார். அந்த கவனித்து கேட்டு அதையும் புத்தகத்திலே எழுதப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவனா உங்கள் இருதயத்துடைய கவலைகளை அறியாதிருப்பார். இன்றைக்கி உங்களால் ஜெபம் பண்ண முடியல, வேதம் வாசிக்க முடியலன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க. ஆனால் தேவன் மனுஷனாக போல புறம்பானவனை காணுவர் அல்ல, அவர் உள்ளான மனசை பார்க்குற தேவன். உங்கள் மனசில் நீங்கள் வருத்தப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க, என் தேவனோடு நான் இடைப்பட முடியலையே, நான் ஜெபம் பண்ண முடியலையே, நான் அவரோட பேச முடியலையே. எண்ணி பாருங்க, உங்களுடைய அன்பை நீங்கள் எண்ணி பாருங்க. நீங்கள் ஜெபம் பண்ண முடியல, சத்தியத்தை வாசிக்க முடியலன்னு வருத்தப்படுறீங்கன்னா நீங்கள் உலகத்தில் இருக்கிறீங்களா, தேவனோடு இருக்கிறீங்களா? எவ்வளோ தேவனோடு நீங்கள் ஐக்கியமாக இருந்தீங்கன்னா, அவரோடு நான் பேச முடியல, அவர் சத்தியத்தை என்னால் அறிந்து கொள்ள முடியலன்னு தான் வருத்தப்படுறீங்களே தவிர, இந்த உலகபூர்வமான எதை எனக்கு கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்படல. தேவன் உள்ளத்தை காண்புவார். அதனால் ஒரு நாளும் அதை குறித்து அந்த சிந்தையே விட்டுருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வருத்தம் இருக்கா, அதை விட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க. ஏனென்றால் உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் மட்டும்தான். அவர் மட்டும் பண்ணுங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் சரி, நீங்கள் எப்படி எதுக்காக நீங்கள் வருத்தப்படுறீங்களோ எல்லாவற்றிலும் தேவன் உங்கள் குறைவுகள் நிறைவாகும்படி தான் செய்வார். நீங்கள் பழசை விட முதலாவது தேவனுக்கு கொடுத்த ஜெப நேரமும் வேத வாசிப்பு நேரத்தை விட இன்னும் அதிகமாக அதிகமாக தான் உங்களுக்கு தேவனுக்கு செலவிடும்படியாக உங்களுக்கு ஒரு சந்தோஷ சமாதானத்தை கொடுப்பார். அதனால் இது போல் இருக்கிற காரியம் சகோதரிங்க ஒரு நாளும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் முன்பை காட்டிலும் இன்னும் அதிகமாக, முன்பை காட்டிலும் இன்னும் அதிகமாக தான் தேவன் உங்களோடு ஐக்கியப்பட போகிறார். அதுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் எங்களை நீ பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துவோமாப்பா. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.